என்கிட்ட இருக்கு City Union Bank debit card watch.
இத வச்சு அட வாட்சில் டெபிட் கார்டா?
ஏன்னா நாங்க ரொம்ப ஸ்மார்ட்.
ஓ, நீங்க எப்படி கேஷா?
மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம். kumbakonamத்தில் பொதுக்கூட்டம். kumbakonamத்தில் தஞ்சை வடக்கு மாவட்ட திமுக மாணவர் அணி சார்பாக வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தஞ்சை வடக்கு மாவட்ட மாணவர்கள் அமைப்பாளர் செந்தில்குமார் தலைமை தாங்கினார். இந்த கூட்டத்தில் மாநில பிரச்சார குழு செயலாளர் சேலம் சுஜாதா, தலைமை கழக பேச்சாளர் நாமக்கல் ராஜகோபால், சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் உள்ளிட்ட ஏராளமான திமுக பிரமுகர்கள் கலந்து கொண்டு பேசினர். இந்த கூட்டத்தில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. ராஜேஷ், வினோத்குமார், சூர்யா, தேவராஜன், இலக்கியா உள்ளிட்ட மாணவர் அணியினரும் நகர மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.
வந்திருக்கோம். இங்க குளத்துல குளிச்சாங்க ஒரு கோஷ்டி. இந்த kumbakonamத்துடைய பேரையே கெடுக்கிற மாதிரி வந்து குளிச்சு ரெண்டு பேர் கூடிய அல்ல இந்துக்கள் அதை கும்பிடக்கூடிய அந்த ஒரு நிகழ்வை கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி 200 பேரை சாவடிச்சாங்க. இன்னைக்கு அவரு போய் அங்க தனியா கும்பிடுறாரு, ஏன்னா யாரா இருந்தாலும் இடிச்சு தள்ளிடும் அப்படின்ட்டு. ராமரை பொறுத்தளவு நான் ஒண்ணு சொல்லிடுறேன். ஒரு வாட்ஸ்அப் பார்த்தேன் நானு, ராமர் எங்கடா இருக்காரு அப்படின்னு கேட்டா பாபர் மசூதிக்கு மேல இருக்காரு. பாபர் மசூதி இடிச்சுட்டாங்க, அதுக்கு மேல ராமர் இருக்காரு. ராமர் எங்களுக்கெல்லாம் வேண்டியவர் தான். அவர் சொன்னாரு, kumbakonamத்தை சுத்தியும் கோயில், இன்னைக்கு தைப்பூசம், முருகா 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 என்று சொல்லி தமிழகத்திலே இருக்கிற அத்தனை முருகன் கோயிலிலும் இன்றைய தினத்திலே முருகரை கும்பிடுகிறார்கள் நமது தமிழ் மக்கள். எங்கடா போனீங்க? வேலை எடுத்துக்கிட்டு முருகா முருகான்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்துறதுக்கு வந்தீங்களே, அவன் மந்திரி பதவி வாங்கிட்டு அந்த ஆள் ஓடிட்டான். தாமரை.